ஆத்துக்கே துணி இல்லாம எங்க அக்கா இருக்காங்க, இதை கொடுத்தா அவங்களே கட்டிக்குவாங்களா?
எடுத்துட்டு போங்கடா.
என் மாடு பெரிய தம்பி எனக்கு எதுக்கு துணி எடுத்து கொடுக்கணும்? என் மேல பிரிய மாட்டேன் இருக்கு. எங்க ஐயா கிட்ட சொல்லி சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்றியா?
அப்போ என்ன மாமா வேலை பார்க்க சொல்றியா?
ஜெயிக்கிற பத்து பைசா.
சரி தம்பி, நீ தோக்குற.
ஏன்டா துணி வாங்கி கொடுத்து தோத்து போயிட்டேன், ஆட்டத்திலேயே ஜெயிக்கிறேன். ஏன்டா அளவு விட்டுறீங்க?
பிரியமா இருந்தா எனக்கு மட்டும் தானே எடுத்து கொடுத்துக்கணும். அப்புறம் எதுக்கு இத்தனை பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கான்? எல்லாத்துக்கும் போட்டு பார்த்து நல்லா இருக்கிற பார்த்து கட்டிக்கலாம்னு பாக்குறானோ? எத்தனை பேர் போட்டிக்கு வந்தாலும் என்னை எவளாலையும் அடிச்சுக்க முடியாது. பெரிய தம்பி, நீ என்ன தானே கட்டிக்க போற? கோழி கழுகு முண்டை என்ற மாமா என்னத்தான் கட்டிக்கும். இல்ல மாமா.
என்னடி அத்தனை பேர் வேணா கல்யாணம் பண்ண போறீங்க?
ஏண்டி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கொட்டாயில புது படம் போட்டுருக்கானா? அந்த நாசமா போனாய் பழைய படத்தையே தான் போட்டு வச்சிருக்கிறா.
ஏமா நின்னுட்டீங்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
ஆமா. ஏ
ஓ, போலாமே. கவிதா எப்படி போயிடலாமே?
ஏ இந்த பக்கம் தானே நம்ம வீட்டுக்கு போனோம்.
இதுதான் ஷார்ட்கட்.
உங்க ஊர்ல இருக்கிறதே மூணு வீதி, அதுல என்ன ஷார்ட்கட்?
வெள்ளிக்கிழமை ஆனாலே எனக்கு விட விடக்கும். வா இப்படி போயிடலாம் வா.
என்ன மாமா அவசரம்?
ஒண்ணும் இல்ல, எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. வா இப்படி போலாமே. ஓ
மாமா, ஏன் இப்படி அவங்கள கண்டு பயப்படுறீங்க?
பயமாவது ஏதோ வயசுல மூத்தவங்கிறதுக்காக ஒரு மரியாதை தான். பிச்சிட மாட்டேன் பிச்சு.
ஏத்தா பசங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு நாள் வேலைக்கு போனேன், அவனுங்களுக்கு வேலையே போயிடுச்சு. உனக்கு ஏன் தான் இந்த வம்பெல்லாம்?
கவிதா வேலைக்கு போனங்காட்டி தான் அந்த நாயை அப்படியெல்லாம் கேட்டுச்சு.
அதுக்காக அப்படி போட்டு அடிக்கணுமா? ஒரு பெரிய இடத்துல கல்யாணத்தை பண்ணுவீங்கடான்னு சொன்னேன், அதுக்கு துப்பு இல்ல. ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்கிட்ட எல்லாம் ஏன்டா சண்டை போடுறீங்க?
நாங்க என்ன மாப்பிள்ளை பார்க்காம இருக்கோம்?
ஏய் யாராவதா பைப்பு உடைஞ்சிர போகுது. ஏய் நில்லுடா.
தூத்துக்குடி மணிகார பையனை கொடுத்தா கவிதா பிடிச்சிருக்குது.
ஆனா நகை முன்னூறு பவுன்ல கேக்குறான்.
முன்னூறு ரூபான்றோம், நமக்கு சர்வசாதாரணம்.
சந்த கடையில போய் முறுக்கு வாங்குறதுக்கே முக்கு முக்குன்னு முக்குற.
அது காலங்காத்தால் தினம் தான் முக்குற. இந்த முன்னூறு பவுனுக்கு ஒரு பயங்கரமான திட்டமே வச்சிருக்கேன்.
ஆத்தோ, கவிதாவுக்கு மாப்பிள்ளைய புடிச்சிருக்காங்கிறதா ரொம்ப முக்கியம்.
யா
புடிச்சிருக்குன்னு வச்சுக்க.
அடச்சே, சும்மா இருங்கடா. ஏத்தா, ஊத்துக்குளி மாப்பிள்ளைய பொண்ணு பார்க்க வர சொல்லலாமா?
வேண்டாம்,
ஏத்தா,
இனிமே எனக்கு வெளி இடத்துல மாப்பிள்ளை பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம சொந்தம் விட்டு போக கூடாது.
கவிதா, அண்ணன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குமா?
பெரிய தம்பி, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் எப்பவுமே ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். அம்மா, மஞ்சள் குங்குமத்தோடு நீ நீடோழி வாழ்க, நீடோழி வாழ்க. அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வை.
சின்ன தம்பி, என் கண்ணையே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல எப்பவுமே நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடூழி வாழ என் கண்ணு, நீ நீடூழி வாழணும்.
சரி தம்பி, சரி தம்பி.
கவி கை நோக துவைச்சிட்டு இருக்கா. I go help.
நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டா நீ அவளுக்கு போய் ஹெல்ப் செய்யறேன்னு சொல்றியா?
இப்ப என்னங்கிற?
நம்மள ஒரு பொண்ணு லவ் பண்ணணும்னா நாம என்ன செய்யணும்?
ஏய், இதுக்கா கேக்கலடா. இந்த இவன் முருகேச கேட்டா நான் உங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன்.
கிணத்துல குதிச்சு செத்து போயிடு.
செத்து
உனக்கு இந்த ஜென்மத்துல லவ்வே இல்லடா, அடுத்த ஜென்மத்தை தான் லவ். அதனால அது குதிச்சு செத்து போயிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மம் சீக்கிரம் வந்துருப்பார், அதனால குதிச்சிரு.
அப்ப இப்படி செய்யுமா?
என்ன
நீ குதிச்சிரு, நான் வேற யாராச்சும் ஐடியா கேட்டுக்கிறேன்.
சே சே, நீ குதிச்சு.
இல்ல நீ குதிச்சு பாரு, நல்லா இருக்கு.
இல்லடா, நீ குதிச்சிடா.
சும்மா குதிரை ஒண்ணாகாது.
நீ செத்து போயிடுறா, நல்லா இருக்கும்.
நீ குதிரை மீனெல்லாம் சாப்பிடலாம்.
நான் சொல்லிட்டு
மீன் சாப்பிடலாம்.
மாமா, ஏன் சட்டை போட்டுக்கிறீங்க?
காலகாலத்துல இவரோட ஒரே ரவுசா போச்சுன்னா இவன் ஒரு பிள்ளை லவ் பண்ணணும் மாமா, அதுக்கு என்ன ஐடியா என்ன கேக்குறேன்.
இல்ல நம்பாத நம்பாத.
நமக்கு என்ன லவ் பத்தி எல்லாம் தெரியும்.
மாமா இங்க வாங்க, நான் ஐடியா குடுக்குறேன்.
மழை நல்லவி பால்ல விழும்னு சொல்லுவாங்க, வயித்துக்குள்ளேயே விழுந்துருச்சு.
ஏ மாமா, நீங்க அந்த பொண்ணை லவ் பண்ணணுமா இல்ல அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணணுமா?
நான் தான் பண்ணிட்டு இருக்கேனே, அந்த பொண்ணு லவ் பண்ணுதான் தான் பிரச்சனை.
ஆம்பளையா லட்சணமா நேருக்கு நேர் நின்னு I love யூன்னு சொல்ல வேண்டியதானே?
அது எப்படி நான் போய் நேருக்கு நேரம் நின்னு லவ் பண்றேன்னு சொல்றது? கூச்சமா இருக்கு.
அப்ப லவ் லெட்டர் எழுதி ஏதாவது ஒரு பையன்கிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
நம்ம ஒரு பசங்களா சரியான சொலையனுங்க, அவனுங்க எழுதுற மாதிரி கொடுத்துருவானுங்க.
இவனுக்கு எழுத படிக்க தெரியாது, அதான் புழுகுறான்.
இருக்கவே இருக்கு இளையராஜா பாட்டு, அதுல ஒரு லவ் சாங் எடுத்து விடுங்க. லவ் பண்ணாத பொண்ணு லவ் பண்ணிடுவா.
ஐயோ, வசமா மாட்டிட்டேன்.
ஏய் பெரிய தம்பி, உண்மையிலே பாட போறியா?
ஆஹ் கவிதை சொல்லிட்டாளே, வேற வழி. ஆமா நீ
அதான் நீ பாடுறேன்னு சொல்லிட்டியே, உன் பாட்டை கேட்டு அவஸ்தைப்பட்டு என்ன லவ் பண்ண போறா?
இதானே வேண்டாங்கிறது. உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடு, ரெண்டு பேரும் கத்துக்கிட்டு போதுவா.
கத்துக்கிட்டு லவ் பண்ண போறியா?
யா
கஷ்டம். சரி, அந்த சொட்டைங்கிட்ட ஹார்மோனி பட்டியை திருடிட்டு வா.
ஐயோ, அன்னைக்கு தெரியாதனமா கல்யாண மண்டபத்துல தண்ணி அடிச்சுட்டு மப்புல பாடிட்டேன். தண்ணி அடிச்சுட்டு பாடினா கவிதாக்கு நம்மள பிடிக்காது, தண்ணி அடிக்காம பாடினா நம்ம பாட்டை பிடிக்காது. போதும் போதும் காதல் கொடி தன்னால் ஏறும் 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 மானே.
கவிதா, அங்க நீங்க வாட் செஞ்சீங்க?
கொஞ்சம் இருங்க மாமா.
ஏய், இங்கிலீஷ்ல
ஸ்ரீ முறுக்கு சுத்தி.
மாமா, இந்த பலகாரத்தை எல்லாம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பூ பறிக்கிற நோம்பி, பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கர பக்கம் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஐயே, அசிங்கமா இருக்குமே, இங்கேயே சாப்பிட வேண்டியதானே?
அசிங்கமா தான் இருக்கும், இங்கேயே சாப்பிடலாம் சுட சுட.
தென்னி பண்டார. அன்னைக்கு ஒரு நாளாவது தின்னு ஓட்டு கைகள் போனபோது ஆத்து பக்கத்தால போய் உட்கார்ந்துக்கிறேன்.
போடா வேதாளம்.
ஏனாத்த சும்மா சின்ன தம்பி போட்டு திட்டுற.
அட ஒன்னதாண்டா
வேதாளம்னா கோஷ்டு தானே.
வாய முடுறா. இல்ல சின்ன தம்பி,
என்ன பாட்டி?
பூ பறிக்கிற நோம்பு அன்னைக்கு அத்தை மகன் மாமா மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்கிறது வழக்கம். அத்தை மகளுக்கு ஆசைப்பட்டு மாமா மகன் கிட்ட பூ கேட்பாளுங்க. அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவளுக்கு தலையில வைப்பானுங்க. பூவை வச்சுட்டாலும்
லவ்
அவ்வளவு ஏண்டா, அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்பச்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் அம்புட்டு அழகா இருப்பேன்.
ஏனாத்தா போய் தானே.
அட சும்மாறா, அவங்க என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வருவாங்க. நானும் ஆசைப்பட்டு அவங்க கிட்ட ஒரு தாளம்பு கேட்டேன். அவங்களும் பூ பறிக்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டாங்க.
அப்புறம்
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
பாம்பு செத்து போச்சு.
அன்னைக்கு ராத்திரி பாம்பு பிரியாணியா?
உம், அத நான் வறுத்துட்டேன்ல.
அந்த கையை கொடுங்க மாமா.
உட்காரு, நான் கூட்டிட்டு போறேன். அங்க உட்காராத, அழுக்கு. இங்க உட்காரு.
சின்ன தம்பி, எனக்கு சத்தியமா அவளை உன் கூட அனுப்பணும்னு ஆசையா இருக்கு.
என்ன பெருசு?
ஆனா இல்ல காத்து கம்மியா இருக்குப்பா, ரிம்படிக்குமே.
உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போவேண்டா.
டேய் பெரிய தம்பி, டேய் சின்ன தம்பி, கையில கறி துண்டு போட்டீங்களாடா?
இல்ல
இருடா வர்றேன்.
கவிதா,
அடே இந்தடா, இந்ததா, நீங்க பலகாரத்தை எடுத்துட்டு சுடுகாட்டு வழியா போவீங்க.
ஐயே, இதையுமா சாப்பிடுவாங்க?
அந்த வாசத்தை புடிச்சுக்கிட்டு பேய் பிசாசெல்லாம் கூடவே வரும். அதுக்காகத்தான் இது. ஆ, போங்க போங்க போங்க
பேய் வர்றது என்ன கூடவே இருக்கு.
ஏன் குண்டு ஒண்ணு நீயே திட்டிக்கிற?
போங்கடா. அடே இல்லடா, என்னடா இது, இவ்வளவு பலகாரம் எல்லாம் பண்ணீங்க, இந்த பொண்ணு தலையில ஒரு பூ வாங்கி வைக்க கூடாதாடா?
பூ வெற்றியோடு திரும்பி வருகிறேன்.
மெதுவாடா.
ஏக்கா பூ வேணுங்க.
எவ்வளவுக்கு வேணும்?
மொத்தமா அத்தனையும் கொடுத்துருங்க.
பூராவுமா? ஐம்பது ரூபாய் ஆகும்.
இந்தாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்குறியே, அவ்வளவு பூ எதுக்கு தம்பி?
அத்த பிள்ளைக்கு.
அத்தை பிள்ளைக்கா?
என்னடா பெரிய தம்பி, கூட நிறைய பூ வாங்கி வந்திருக்க?
ஆமா, ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி பூ வாங்கிட்டு வந்தேன். என்ன பிரயோஜனம்? கவிதா பாட்டுக்கு சின்ன தம்பி கூட போயிட்டே இருக்கு.
ஏய், ஒரு மாம்பழத்துக்கு போட்டா போட்டி வந்துச்சு. முருகர் என்ன பண்ணாரு? மயில் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வந்துட்டாரு. நீ என்ன பண்ணுன? சைக்கிள்ல உட்கார்ந்துட்டு ஊரையே சுத்தி வந்துட்ட. அவன் என்ன பண்ணா? அப்ப ஆத்தாள பிள்ளையார் சுத்தி வந்த மாதிரி குளக்கடை பக்கம் போனா பூவை எடுத்தான்டா, அவ தலையில வச்சுட்டான், போயிட்டே இருந்துட்டான்.
அந்த குண்டு பிள்ளையார் பூ வச்சா இவளுக்கு அறிவு வேண்டாம். நான் ஒருத்த வர வரைக்கும் இங்கே இருந்திருக்கலாம்ல.
கவிதா சொன்னாடா, அந்த போகத்தை போய் எங்காவது போயிருப்பான், வர்றதுக்கு நேரமாக நீ போடுன்னு நான் தான் அனுப்பிச்சேன்.
உன் தொல்லைக்கு ஒரு எல்லையே இல்லாதா.
அட நீ அட்டு பிடிச்ச வேடா, விளங்காத வேடா, உனக்கு ஒண்ணு நடக்கவும் நடக்காது, ஒண்ணு வரவும் வராது. போடா விளங்காத பயல. பூ கொண்டாந்து.